பிரியமானவர்களே, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த வார்த்தைகள், ஆண்டவர் சொன்ன நியாய பிரமாணங்கள், இந்த கட்டளைகள் ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த வாக்கு என்னைக்கும் மாறாத வாக்காக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே சொல்லுகிறார், இந்த வார்த்தை, இந்த நியாயப்பிரமாணத்தை நான் அழிக்க வரவில்லை, நான் இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவே வந்திருக்கின்றேன் என்று சொல்லி எல்லாரும் பார்க்கும்படியாக அங்கே பிரசங்கித்துக் கொண்டிருக்கின்றார். பரிசேயரும் அவரை பார்த்து கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க. ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ள உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த வார்த்தைகள், ஆண்டவர் சொன்ன நியாய பிரமாணங்கள், இந்த கட்டளைகள் ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த வாக்கு என்னைக்கும் மாறாத வாக்காக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்க பலவிதமான வாக்குத்தத்தங்களை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் என் வாழ்க்கையில நிறைவேறுமா நிறைவேறாதா தெரியலையே, ஒரு அறிகுறியுமே இல்லையே என்று சொல்லி நீங்க நினைத்து கவலையோடு ஒரு கொஸ்டின் மார்க்கோடு உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களே. ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனா என் வார்த்தை ஒன்றும் மாறாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர், வாக்கின் வல்லவர், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகின்றார், உங்கள் வாழ்க்கையை பார்த்து இந்த காரியம் நிறைவேறும் என்று சொல்லுகிறார். அங்கே அடுத்த வசனத்துல ஒரு எச்சரிப்பும் சொல்லுகிறார். இந்த வார்த்தையிலிருந்து குறைவா பேசினா அவனுக்கு என்ன தண்டனை, நிறைவா பேசினா சொல்லப்படுகின்ற வசனத்தை கேளுங்க. இவைகளை கை கொண்டு போதிக்கிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்ன எண்ணப்படுவான். இதை கை கொண்டு போதிக்க வேண்டும். இதை குறைச்சி வார்த்தையை புரட்டி பேசி வார்த்தையில விளையாடி ஜாலத்தோடு வார்த்தை ஜாலத்தோடு தங்கள் வசதிக்காக வசனங்களை எடுத்து உரைக்கின்றவன் சாத்தான் கூட அப்படிதான் பேசினான். அவனை பரலோக ராஜ்யத்திலே சிறியவன் என்று சொல்வார்களாம். இன்றைக்கு நீங்கள் ஒரு கேள்வியோடு உட்கார்ந்திருக்கும் இருப்பீர்களேயானால் வானமும் பூமியும் ஒழிந்து போகும், அவருடைய வாக்கு, அவருடைய வார்த்தை, அவருடைய நியாயப்பிரமாணம், அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி மாறவே மாறாது. இந்த ஒரு நிச்சயத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி கொண்டவர்களாய் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் உம்முடைய வாக்குகள் மாறாது. இந்த வாக்குகளை பிடித்து கொண்டு எங்கள் வழியை நாங்கள் தொடர கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக இயேசுவின் பாதத்திலே முத்தமிட்டு எங்கள் வாழ்க்கையை இந்த நாளைக்கென்று ஆரம்பிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.